வணக்கம். இந்த பதிவில் கார்த்திகை மாதம் தமிழ் கேலண்டர் தான் பார்க்க போகிறோம். இதில் விசேஷ நாட்கள், சுப முகூர்த்த நாட்கள், வாஸ்து நாட்கள், கரி நாட்கள், அதுக்கப்புறமா திதிகள் எல்லாமே வந்து இதில் வந்து இருக்கும். வாங்க இந்த நாட்களெல்லாம் நம்ம பார்த்துடலாம். இந்த மாதம் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கு தொடங்கி பதினைந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முடிவடைகிறது. இப்போ ஐப்பசி முதல் நாள் சனிக்கிழமை தேய்பிறை பிரதமை. ஐப்பசி இரண்டாம் நாள் பதினேழு பதினொன்று இருபத்தி நான்கு தேய்பிறை துவிதியை. பதினெட்டு பதினொன்று இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேய்பிறை திருதியை. பத்தொம்போது பதினொன்று இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை தேய்பிறை சதுர்த்தி. இருபது பதினொன்று இருபத்தி நான்கு புதன்கிழமை தேய்பிறை பஞ்சமி. இருபத்தி ஒன்று பதினொன்று இருபத்தி நான்கு வியாழன்கிழமை தேய்பிறை சஷ்டி. இருபத்தி ரெண்டு பதினொன்று இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை தேய்பிறை சப்தமி. இருபத்தி மூன்று பதினொன்று இருபத்தி நான்கு சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி. இருபத்தி நான்கு பதினொன்று இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை நவமி. இருபத்தி ஐந்து பதினொன்று இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேய்பிறை தசமி. இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை வருது தேய்பிறை ஏகாதசி. இருபத்தி ஏழு பதினொன்று இருபத்தி நான்கு புதன்கிழமை வருது தேய்பிறை துவாதசி. இருபத்தி எட்டு பதினொன்று இருபத்தி நான்கு வந்து வியாழன்கிழமை தேய்பிறை திரையோதசி. இருபத்தி ஒன்பது பதினொன்று இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வருது தேய்பிறை சதுர்தசி வருது. அடுத்து முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை வருது தேய்பிறை அமாவாசை வந்து வருது. அதுக்கப்புறமா ஒன்று பன்னிரெண்டு இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிறை பிரதமை. டிசம்பர் இரண்டு திங்கட்கிழமை வளர்ப்பிறை துதியை. டிசம்பர் மூணு வந்து செவ்வாய்க்கிழமை வருது வளர்ப்பிறை திருதியை வந்து வருது. அதுக்கப்புறம் டிசம்பர் நான்கு புதன்கிழமை வருது வளர்ப்பிறை சதுர்த்தி. டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து வியாழன்கிழமை வருது வளர்ப்பிறை பஞ்சமி. டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து வெள்ளிக்கிழமை வருது தேய்பிறை சஷ்டி. டிசம்பர் ஏழு வந்து சனிக்கிழமை வருது வளர்ப்பிறை சப்தமி. டிசம்பர் எட்டு ஞாயிற்றுக்கிழமை வருது வளர்ப்பிறை அஷ்டமி. டிசம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து திங்கட்கிழமை வருது, வளர்ப்பிறை நவமி. டிசம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து செவ்வாய்க்கிழமை வருது, வளர்ப்பிறை தசமி. டிசம்பர் பதினொன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து புதன்கிழமை வளர்ப்பிறை ஏகாதசி வருது. டிசம்பர் பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழன்கிழமை வளர்ப்பிறை துவாதசி வருது. அடுத்து வந்து டிசம்பர் பதிமூணு வந்து வெள்ளிக்கிழமை வளர்ப்பிறை திரையோதசி. டிசம்பர் பதினான்கு சனிக்கிழமை வருது, வளர்ப்பிறை சதுர்த்தசி. டிசம்பர் பதினைந்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிறை பௌர்ணமி. அதோட ஐப்பசி மாதமும் நிறைவுறுது. பரணி தீபம் வந்து என்னைக்கு வருதுன்னா பன்னிரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நான்கு வியாழன்கிழமையில் வருது. பதிமூணு பன்னிரெண்டு இருபத்தி நான்கு வந்து திருக்கார்த்திகை தீபம் வெள்ளிக்கிழமையில் வருது. அடுத்ததாக சுப முகூர்த்த நாட்கள் வந்து பார்த்துடலாம். பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழன்கிழமை, இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி நான்கு சாரி புதன்கிழமை, இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழன்கிழமை, அதுக்கப்புறமா இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறமா டிசம்பர் ஐந்து வியாழன்கிழமை. இது எல்லாமே வந்து சுப முகூர்த்த நாட்கள். அதுக்கப்புறமா வாஸ்து நாள் வந்து பார்க்கலாம். வாஸ்து நாள் வந்து நவம்பர் இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை வருது. சனிக்கிழமை இது வந்து கார்த்திகை எட்டாம் நாள் வந்து வருது. அந்த வாஸ்து நேரம் வந்து பகல் பதினொன்றரை முதல் பகல் பன்னிரெண்டு அஞ்சு வரை வந்து வாஸ்து நேரம் வந்து இருக்குது. கரி நாட்கள் பார்க்கலாம். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வந்து கரிநாள். பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையும் கரிநாளாக இருக்குது. ரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நான்கும் வந் திங்கட்கிழமை கரிநாளாக வந்து இருக்குது. இதுதான் வந்து கார்த்திகை மாதத்தோட தமிழ் கேலண்டர். விசேஷ நாட்கள், சுபமுகூர்த்த நாட்கள், வாஸ்து நாட்கள், கரி நாட்கள் எல்லாமே வந்து பார்த்தோம். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.